பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பி குரு நிறுவன தலைவரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு SREE IYER அவர்கள். ஜி வணக்கம்.
நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். PGurus ரசிகர்களுக்கு எனது நமஸ்காரங்கள். இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காணொலி. நீங்க இதை அவசியம் முதல்ல லைக் பண்ணுங்க, அப்புறம் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, எங்கெங்கெல்லாம் நீங்க சோசியல் மீடியால இருக்கீங்களோ அங்க எல்லாத்தையும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து அப் டு டேட் தகவல். இப்போதைக்கு, அதாவது சில கணங்கள் முன் வரை வந்திருக்கிற தகவல்லாம் இங்க வந்திருக்கு. கேளுங்க கேள்விகள்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இப்ப வந்திருக்க தகவல் என்ன? ஏன்னா இது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பிரச்சனையா கோட்டா பிரச்சனையா ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஒரு அங்க இருக்கிற ஒரு பிஎம் வந்து எந்த நாட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் மட்டுமா இல்ல வேற யாராவது இருக்காங்களா?
வெளிநாடு கண்டிப்பா இதுல இன்வால்வ் ஆயிருக்கு கார்த்திக். இது வந்து நிறைய பேர் நம்ம நேத்திக்கு நாங்க ரெண்டு இது காணொலியை வெளியிட்டோம். அதுல நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, இது சீனாவின் கை இருக்கிறது. ஏன்னா இப்ப வந்து அண்மையில ஷேக் ஹசீனா வாஜித் வந்து சீனாக்கு போயிருந்தாங்க. அங்க வந்து அவங்களுக்கு நிறைய வந்து ப்ராமிஸ் பண்ணாங்க. ஆனா அவங்க கொடுத்தது ரொம்ப கம்மி. அதனால அது ஒரு ஏமாற்றத்தோட அந்த விசிட் 4 நாள் இருந்தா 2 நாள்லயே அதை நிறுத்தி திரும்பி வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, சைனா தான் இதை வந்து தூண்டி விட்டுருக்காங்கன்னு. ஆனால் எனக்கு இப்பொழுது கிடைக்கும் தகவல்கள் சற்றே திடுக்கிடும் வகையாக இருக்கின்றன. இது வந்து இந்தியாவை ஒரு பலார் என்று கன்னத்தில் அறையும்படி செய்த ஒரு செயல். யார் செஞ்சிருக்கான் அப்படிங்கறத நீங்களே ஊகிச்சுக்கலாம். இந்த பலார் இந்த அரசியல் எதுக்கு ஆரம்பிச்சது, இந்த பலார் அரசியல் எதுக்கு அப்படின்னா, நீங்க வந்து பாருங்க, 2022 இந்தியா ஒரு நாட்டின் பேச்சுக்கு இணங்காமல் இன்னொரு நாட்டிடம் போய் கச்சா எண்ணெய் எண்ணெயை எடுத்து கொண்டு வந்திருக்கு. அதுவும் மிகவும் விலை குறைந்து, அதுவும் ரூபாய் கொடுத்து. ஸோ இது மாதிரி சில 1 2 3 4ன்னு ஆரம்பிச்சது. அங்க ஆரம்பிச்ச கதை இவங்களுக்கு வந்து ரொம்ப காண்டு, ரொம்ப கோபம். இதை வந்து எப்படியாவது இந்தியாவை தனது இடம், நீங்கெல்லாம் ரொம்ப பெருசா கொக்கரிக்குங்க விஸ்வ குரு அப்படின்னா, நீங்கெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஊர்க்குருவி தான் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை உணர்த்தவே இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல பேசப்படுகிறது. நான் உங்களுக்கு உதாரணங்கள் சொல்றேன். இப்ப வந்து புதுசா வரப்போற பிரதமர், அவர் பெயர் முகம்மது யூனுஸ். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கிராமீன் பேங்க் அப்படிங்கிற ஒரு பேங்க்ல வந்து ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் ஏதோ
அவர்தான். ஆமா, நோபல் இது வாங்கினா கூட பரிசு வாங்கினாரு கூட.
ஆமா பெருசா ஏதோ ஜெகதர பிரதாபன் மாதிரி என்னவோ பெருசா அதுல பெரிய புனிக்கிட்டாராகும். அதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. இவர் வந்து கிளின்டன் குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமானவர். அவங்க வந்து சிபாரிசுல தான் இதெல்லாம் நடக்குது. இந்த நோபல் அப்படிங்கிறது, நோபல் பரிசு அப்படிங்கிறது ஒரு ஜோக்குங்க, ஒரு ஜோக். இதுக்கு வந்து நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அது நீங்க தான் ஏமாளி. ஆனா மக்கள் எல்லாம் பார்த்தா, அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருக்கு, ஓ இவருக்கு நோபல், ஒண்ணும் கிடையாது. எல்லாம் வந்து இந்த லெப்ட் லூனிஸ் பண்ற விஷயம். இதுல வந்து ஒரு பைசா பெறாது. அதனால இப்ப இவங்களுக்கு யாரு இஷ்டமோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. யார் எவ்வளவு வேலை பண்ணாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு இதுவே கிடையாது. அது ஒரு எடுத்துக்கோட்டு, அதை ஒரு ரெஃபரன்ஸாவே பாக்குறது இல்ல. அதனால இப்ப என்ன நடக்குது அப்படின்னு நான் சொல்றேன். முகமது யூனிஸ்ங்கிறது வந்து ஒரு முகம், ஒரு அதுக்கு பின்னால நிறைய நடவடிக்கைகள் நடக்கின்றன. இப்ப இந்த நடந்த வந்து இந்த கலவரங்கள்லாம் பாத்தீங்கன்னா இதை வந்து டாக்கா யூனிவர்சிட்டியினுடைய மாணவர்களால் செய்யப்பட்ட ஒரு கலவரம் இல்லை. இதை நான் ஆணித்தரமாக கூற முடியும். இது வந்து அங்க இருக்கும் மத்ராசாக்களில் இந்த ஜமாத் படிக்கிற பசங்க அவங்களால வந்த போராட்டம். யாருக்கு காசு கொடுத்தீங்கனாலும் பணம் வந்தால் பத்தும் பறந்து போகுங்கிற மாதிரி இது வந்து எல்லாம் யாருக்கு காசு கொடுத்தீங்கனாலும் அவங்க வந்து நீங்க சொல்றதை செஞ்சுடுறாங்க. அதுதான் அதன் விளைவு தான் நீங்க பாக்குறீங்க. இப்ப கிட்டத்தட்ட 100 கோயில்களை தாக்கப்பட்டிருக்கின்றன. 100 கோயில்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. ஏன்னா அவங்க வந்து இது வந்து சந்தடி சாக்குல ஹிந்துஸ்லையும் அடிக்கலாம், சந்தடி சாக்குல அவாமி லீக்னுடைய பார்ட்டியினுடைய மக்களையும் அடிக்கலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தரா வந்து வச்சு செய்யறாங்க. இதற்கான காரணம் அந்த நாடு, அந்த நாட்டில் இருக்கும் 4-5 நபர்கள் தான் செய்திருக்கிறார்கள். இதை நான் ஆணித்தரமாக கூற முடியும். 2023 விக்டோரியா நியூலண்ட் என்பவர் இங்க வந்து ஆரம்பிச்சு விட்டது, கலரி விட்டு போனாங்க. இந்த அம்மா வந்து ஒரு பெரிய எக்ஸ்பர்ட், இதுல ரெஜிம் சேஞ்ச் எக்ஸ்பர்ட். இதை வந்து மான்சூன் ஸ்பிரிங் ஆமா இப்போ இது புடிச்சது. ஏன்னா இது மழை காலத்துல வந்து இதுக்கு ஒரு பேரும் வச்சுட்டாங்க, மான்சூன் ஸ்பிரிங் அப்படின்னு. எல்லாம் போய் ஒரு ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை இவர்கள் இப்படி செய்தது மிகவும் தவறானது. இதை வந்து உங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்காக பாருங்க, அவங்களுக்கு கொடுத்திருக்கிற யூஎஸ் விசாவையும் அவர்கள்
பட் இதை எப்படி நீங்க சொல்ற மாதிரி இது வந்து நீங்க சொல்றது இந்தியாவை கார்னர் பண்ணணும், நீங்க சொல்ற மாதிரி இது விஸ்வகுரு கிடையாது அப்படிங்கிறத ஒண்ணுத்துக்காக பண்றாங்க.
ஆமா ஆமா
பட் இதை எப்படி இந்தியா ஹேண்டில் பண்றது?
ஆமா
ஏன்னா ஹசீனா அவர்கள் வந்து இன்னி வரையும் இப்ப வந்து நம்ம பாரதத்துலதான் இருக்காங்க. அவங்க வந்து யூகேக்கு போறதா சொல்றாங்க. அவங்க வந்து அந்த அஸ்டம் வந்து விசா கிடைக்கிற வரையும் அவங்க இங்க பாரத் தான் இருக்காங்க. ஸோ இந்தியா தான் இப்போ ஹோஸ்டா இருக்கு இந்த பிரச்சனைக்கே. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க? இதை மீண்டும் அந்த வெஸ்ட் கண்ட்ரி வந்து எப்படி கொண்டு போகும்?
இது பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அமெரிக்க பிரஜை. நான் வந்து இதை நான் வந்து என்னுடைய கருத்தா சொல்ல முடியும். என்னை பொறுத்தவரை இவங்க எந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கும் போனாலும் அமெரிக்கானுடைய அக்ரிமெண்ட் ஒப்புதல் இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. அமெரிக்கா என்ன பண்றதுக்கு, இப்போ உங்களுக்கு விசா, உங்களுக்கு கொடுத்த விசாவை நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அப்படின்னா என்ன, மக்களுக்கெல்லாம் மற்றவனுக்கெல்லாம் மெசேஜ் அது, தொட்டிங்க ஒட்டிடுவான்னு. இப்ப என்னன்னா, மகனே உன் சமத்து நீ பாரு என்ன பண்ற பாரு, இப்போ இந்த ஷேக் ஹசீனா வச்சுட்டு இருக்க நீ உன்னால என்ன பண்ண முடியும் பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை இந்தியாவுக்கு இவங்க கொடுத்துருக்காங்க. இப்ப இந்தியா இதுல இருந்து எப்படி வெளியில வரப்போறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து இப்போ இத இவங்க ஷேக் ஹசீனாவை வந்து இந்தியால வச்சுக்க முடியாது. அதற்கு சில காரணங்கள் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து விடமாட்டாங்க. இங்க வந்து இங்க கலவரங்கள் ஆரம்பிக்கும். இந்த ராகுல் காந்திக்கு என்னங்க தெரியும், எல்லாம் போய் அங்க இங்கன்னு எல்லாத்தையும் நெட்டொரு பொட்டுன்னு வந்து இங்க வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்காரு அவர். இதுதான் இவருடைய அரசியல்.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி அவரே வந்து ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகத்துல போய் நீங்க எந்த நாடை குறிப்பிடுறீங்களோ அந்த நாடு இங்க வந்து நீங்க தலையிடணும்னு கேட்டிருக்காரே.
சரியா? பாருங்க, இந்த ஆளுக்கு தத்தி மூளை கிடையாது. சோ மொத்தத்துல பாருங்க, லாஸ்டா உங்களுக்கு சொல்றேன் ஃபுல்லா இதை வந்து சைனாவோட அதிருப்தி அப்படிங்கிறத வந்து சாக்கா வச்சுக்கிட்டு இவங்க வந்து நகர்த்திருக்காங்க. இதுல பெரிய திருப்பு முனை அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க அப்படின்னா, bangladesh இன் ராணுவம் அதன் 6 வாரங்களுக்கு முன்னால அதற்கு ஜெனரலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவரது உறவினர் ஷேக் ஹசீனா வாஜிதின் உறவினரே அவரை முதுகில் குத்தி இப்போது வந்து இந்தியாவுக்கு அமைச்சிருக்காங்க. இப்ப என்னன்னா சவாலே சமாளிங்கிற மாதிரி இருக்கு. இப்ப இந்தியாவுக்கு வந்து இது எப்படி சமாளிக்க போறாங்க? இந்தியாவிலேயே வச்சுக்கிட்டு ஷேக் ஹசீனாவை வந்து இது பண்ண போறாங்களா, இல்ல அடிதடி நடவடிக்கை எடுக்க போறாங்களா அப்படின்னா இந்த கேள்விதான் இந்தியாவுக்கு முன்னால் இருக்கு. இது வந்து மிகவும் ஒரு சீரியஸான விஷயம் இந்தியாவிற்காக. நீ என்ன பெருசா அங்க பண்ற இங்க பண்றேன்னு சொல்ற, உன்னால பாரு bangladesh ஐ கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு மெசேஜ அந்த நாடு உங்களுக்கு கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து பதிலா இவர் வந்து ஜெய்சங்கர் ஒரே ஒரு செகண்ட், இல்ல ஒரே ஒரு செகண்ட் கார்த்தி, ஒரே ஒரு செகண்ட்.
இல்ல அது மட்டும் இருக்குமா? ஏன்னா நீங்க சொல்ற மாதிரியே ஒரு கண்ட்ரியை சொல்றீங்க.
இதுக்கு வந்து நேத்துக்கு கொஞ்சம் பதில வந்து சாதுரியமா ஜெய்சங்கர் சொல்லிருக்கலாம். அதாவது எங்களுக்கு யார் பண்றாங்கன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம என்ன சொன்னாரு, இந்த நிகழ்வுகள் எங்களை ரொம்ப சீக்கிரமா வந்துட்டு எங்களுக்கு வந்தாங்க, எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அது சொல்லாமல் இருந்திருக்கலாம். எதிர்பார்த்தீங்களோ இல்லையோ அது சொல்லாம இருந்திருக்கலாம். இது எங்க போக குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டது. நீங்க கேளுங்க கேள்வி.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே ஒரு கண்ட்ரி இருக்கு அப்படிங்கிறீங்க. பட் இதுல பாகிஸ்தானும் இன்வால்வ் ஆயிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குல்ல. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரியே ஃபாதர் ஆஃப் நேஷன் சொல்ற அவரோட சிலைகள் வந்து அங்க உடைக்கப்படுது. கோபம் இருக்கலாம், கோட்டா அந்த பிரச்சனை இருந்தாலும், பட் பாகிஸ்தானோட இன்டர்வியூ இதுல இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இப்ப என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து சீனா பக்கம் சாஞ்சிருந்தது. அங்கேருந்து திரும்பி கொண்டு வந்து 1990ல எந்த மாதிரி உறவுகள் இருந்ததோ அந்த நாட்டோட, அந்த நாட்டின் மக்கள் வந்து அந்த அந்த நாட்டினுடைய உளவு ஆர்கனைசேஷன்ஸ் அவங்க வந்து அதை திரும்பி அந்த 1990க்கு திருப்பி கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போனப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு என்ன வேணாலும் கொடுக்குறேன், நீங்க வந்து அந்த வலையில இருந்து இந்த வலைக்கு வந்து வருங்க அப்படின்னு அந்த ஒரு விதியமும் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஜெனரலுக்குலாம் வந்து 1 பில்லியன் 2 பில்லியன் கொடுத்தீங்கன்னா சாஞ்சிருவாங்க ஒரு பக்கம். இப்ப ராணுவத்துக்குள்ள எல்லாருக்கும் இன்னும் என்ன நடக்கிறதுங்கிறதே புரியல. இது பாகிஸ்தானை வந்து திரும்பி தன்னுடைய வலைக்குள்ள இழுத்துக்க பாக்குறது அந்த நாடு. ஆனா அந்த நாட்டுக்குள்ள இவங்க வந்து வலை வரவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இவங்க பாருங்க, ஒசாமா பின் லாடனை வச்சுக்கிட்டே இல்ல இல்லன்னு 11 வருஷம் கதை பண்ணாங்களா இல்லையா? 11 வருஷம் எங்களுக்கு வந்து கதை பிலிம் காட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
அதே முன்னங்க கிட்ட போய் திருப்பி நிக்கிறீங்களீங்க. மூளை இருக்க வேண்டாம். நான் வரி கட்டும் எனது பணத்தை விரயமாகிறது, இதை நினைத்து எனக்கு நெஞ்சம் கொதிக்கிறது.
அடுத்தது இதுல என்னன்னா, இதை இந்தியா நீங்க சொல்ற மாதிரி அண்மையில இந்தியாவை சுற்றி இருக்கிற நெய்பரிங் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஸ்திரத்தன்மை இல்லாம தான் நடக்குது. அது ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், இப்ப இதா இருக்கட்டும், மாலத்தீவா இருக்கட்டும், ஏன் ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும். ஸோ சுத்தி இப்படி நடக்கிறப்ப இந்தியா இதை எப்படி எதிர்கொள்ளுது?
இந்தியா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது இப்பொழுது வந்து வாருக்கு டைம் இல்லை, அதாவது இப்ப போருக்கு சமயம் இல்லை அப்படின்னு மோடி சொன்னாரு. எப்ப சொன்னாரு? உக்ரைனை தாக்கினப்போ, ரஷ்யா தாக்கினப்போ சொன்னாரு. இந்த ஒரு விஷயத்தையே வந்து இவங்க வந்து திருப்பி அடிக்கிறாங்க. அப்படின்லாம் இல்ல, இப்ப போரிட்டே ஆகணும். இந்தியாவை கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டம். இந்தியா கொஞ்சம் சாத்துரியமா வேலை பண்ணியிருந்தா இதை வந்து ரொம்ப ஈஸியா சமாளிச்சிருக்கலாம். ஆனா வழக்கம் போல இந்தியா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்டுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேங்க, ஒரே ஒரு செகண்ட். நான் ஒரு படம் காட்டணும். இந்த படத்தை பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து இதை பத்தி நான் வந்து சில வருடங்களாக சொல்லிட்டு வரேங்க. நீங்க வந்து பாருங்க, bangladesh ல இருந்து எவ்வளவு பேர் வந்திருக்காங்க இந்தியாவுக்கு. 71ல வந்தவங்க 50 வருஷம் ஆயாச்சு, 2-3 தலைமுறை ஆயாச்சு, ஒரு பய திரும்பி போல. இந்த அளவுக்கு வந்து இந்தியா வந்து அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கு. ஆனா இவங்க பண்றது என்ன, பதில் எதிர்மாறு என்ன பண்றாங்க, இத இந்தியா முதுகிலே குத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, சிக்கன் ஸ்னெக் அப்படின்னு. அதாவது அந்த சிக்கன் ஸ்னெக் அப்படிங்கிற இடத்துல நீங்க வந்து இந்தியால இருந்து ஆசாம் போற வழியில 24 கிலோமீட்டர் உள்ள மிகவும் குறுகிய நிலம் தான் இந்தியாவுக்கு. நான் அதை வந்து உடைத்து இந்த மாதிரி மால்டா எனும் வெஸ்ட் பெங்கால் இடத்துக்கும் சில்சார் என்று அசாம்ல இருக்கிற இடத்துக்கும் ஒரு கோடு போட்டு அந்த கோட்டிற்கு மேல் இருக்கும் விஷயங்கள் அந்த நிலத்தை இந்தியா வந்து தனதாக்கி கொண்டு அந்த நிலத்தில் ஷேக் ஹசீனா வாஜிதை இப்பொழுது இன்ஸ்டால் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை இவங்க எடுத்து யூஸ் பண்ணுவாங்களா, இல்ல வழக்கம் போல வழவழா கொடுக்கணும்னு ஒண்ணும் பண்ணாம சப்பானி பட்டு உட்காந்துருப்பாங்களா அப்படிங்கிறது இந்தியாவிற்கு ஒரு பெரிய கேள்விக்குரியது. இதை வந்து நான் இப்போ முதல்ல தமிழ்ல வருது, இதுக்கப்புறம் இது ஆங்கிலத்துல வரப்போறது. இது ஒரு பெரிய தில்லியில ஒரு பெரிய பூகம்பத்தை கலப்ப போறது. ஏன்னா இந்த மாதிரி யாருமே யோசிக்கல, எல்லாரும் சீனா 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 சுத்திட்டு இருக்காங்க. உண்மை வேறொன்று. மிகவும் கிளவராக மிகவும் சாத்துரியமாக செய்யப்பட்ட ஒரு விஷயம் இது. வந்து ஆக்சுவலி வேற ஒண்ணும் இல்லை, இந்தியாவுக்கு நீ வந்து ஊர்க்குருவிதான், எவ்வளவு உயர பறக்க நீ இருந்தாலும் நீ ஒரு ஊர்க்குருவிதான் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாங்க.
இப்ப நீங்க அந்த சொன்ன மாதிரி அந்த அந்த பார்டரை அப்படி செக்யூர் பண்ணா என்ன பலன் நினைக்கும்? இதனால இந்தியா எந்த சேஃப்கார்ட்ல இருக்கும்?
சரி, நான் அதுல ரெண்டு பலன்கள் இருக்கு. முதல் பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட 100 கோயில்களை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, இந்து கோயில்களை. அது மட்டும் இல்ல, அஹ்மதியா என்கிற ஒரு இஸ்லாமிய செக்ட் அதையும் அடிச்சிருக்காங்க. அதை அடிக்கிறதுனால என்ன புரியுதுன்னா, இதை அடிக்கக்கூடிய ஒரு குழு இருக்குன்னா அந்த ஜமாத் குழு. இந்த மத்ராசாஸ்ல படிச்சு, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சுன்னி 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 சுன்னின்னு அப்படியே அவங்கள அப்படியே ஒரு ஆறு இது பண்ணி உணர்ச்சி வச்சு பண்ணி சுத்திட்டு இருப்பாங்க, குச்சிட்டு இருப்பாங்க. இவங்க தான். இவங்க வந்து எப்போ அஹ்மதியா அடிக்கிறாங்களோ தெள்ள தெளிவா தெரியுது இவங்களுடைய நோக்கம் சந்தடி சாக்குல இவங்களையும் அடிப்போம் அப்படிங்கிறது. சோ இப்ப இதை நிறுத்துறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்தியா எப்படி போய் பண்ண போறீங்க? அதாவது bangladesh ல 8% இந்துக்கள் இருக்காங்க, ஆனா அது மொத்த நாட்டுல பரவி இருக்காங்க. அதாவது bangladesh ல முழுக்க முழுக்க பரவி இருக்காங்க. இப்ப அவங்கள வந்து நிறுத்தணும்னா முதல்ல என்ன பண்ணணும் நீங்க? அதாவது உங்களால மட்டும் இல்ல எங்களாலையும் அடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுக்கணும். அந்த மெசேஜுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்தியா ரெண்டு பக்கத்துல வந்ததுன்னா ஒரு நாள்ல வந்து கனெக்ட் ஆகலாம். வந்து அதுக்கு மேல இருக்கிறத வந்து நாங்க எங்க டெரிட்டரி இது, இதுல நாங்க இருப்போம். ஏன்னா அதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி அங்க இருக்கிற இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் ப்ராப்பர்ட்டி. அதாவது இந்துக்கள் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை அவங்களுக்கு கொடுத்து, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி இந்துக்களுக்கு கொடுத்து, அந்த இடத்த வந்து ஓரளவுக்கு அங்க வந்து இந்த மிச்சம் இருக்கும் 8% இந்துக்களை ஓரளவுக்கு பாதுகாப்பாக வைக்கும் இடமாக நீங்க கருத்தி பண்ணணும். அது இது வந்து மிகவும் முக்கியமான தேவை. இது ஒரு அதிரடி தாக்குதல் தேவை. ஆனா நான் வந்து ஒரு அமெரிக்க பிரஜை, நான் சொல்றேன் எங்க ஊர் பண்ண தப்பு இது, இந்த தப்பை நிவர்த்தி செய்யறதுக்கு இதுதான் ஒரு வழி. இல்லைன்னா அவங்கள வந்து அவ்வளவுதான், அதுக்கப்புறம் இந்தியா வந்து ஒரு சும்மா ஒரு பெட்டி பாம்பா அடங்கிட்டாங்க அப்படின்னு கொக்கரச்சுன்னு சுத்திட்டு போறாங்க. இதுதான் முக்கிய நிதர்சனமான உண்மை.
ஓகே,
இது வந்து யாருமே சொல்லலை எப்பலும். இந்த ஆங்கிள வந்து எல்லாரும் கொஞ்சம் யோசிங்க, நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படிங்கறது. இதை வந்து நான் சுட சுட இப்பதான் நான் தகவலை சேகரிச்சுன்னு சொல்றேன். நான்
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப இன்ட்ரீம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அது இல்லாம அதுக்கான அட்வைசர் நீங்க சொன்ன மாதிரி முகமது யூனுஸ் அவர்களை போட்டிருக்காங்க. அடுத்த கட்டமா bangladesh வந்து எப்படி நகரும்?
மேலும் மேலும் இதனால சிதைவு தான் ஆக போறது. நான் உங்களுக்கு ஒரே விஷயம் சொல்றேன், அவங்களுடைய எக்ஸ்போர்ட் எக்கானமி கிட்டத்தட்ட $30 பில்லியன். என்னத்தை எக்ஸ்போர்ட் பண்றாங்க? இந்த ஷர்ட்டு, பேண்ட்டு, இந்த திருப்பூர்ல நிட்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, இந்த பனியன் இது மாதிரி, இதெல்லாம் தான் அவங்களுடைய எக்ஸ்போர்ட்.
ஃபுல்லா கார்மெண்ட்ஸ் தான்.
இதெல்லாம் எங்கேருந்து போச்சு? கார்மெண்ட். அது எங்கேருந்து போச்சு? இந்தியால இருந்து தான் போச்சு. ஏன் இந்தியால இருந்து போச்சு? ஏன்னா கோவிடுக்கு பின்னால, கோவிடுக்கு பிறகு எல்லா bangladesh மக்கள்லாம் வந்து அந்த ஊருக்கு போயிட்டாங்க, திரும்பி வரல. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு வந்து திருப்பூர்ல வந்து இவங்களுக்கு லேபர் ஷார்டேஜ், இந்த லேபர் ஷார்டேஜை சரி பண்றதுக்காக அப்படின்னு அவங்க அங்க போய் நிறுவி இருக்காங்க நிறைய ஆலைகளை. அந்த ஆலைகள்லாம் திரும்பி வரணும். திரும்பி வந்துட்டு நீங்க கொல்கட்டால வைக்கலாம், இல்ல கொல்கட்டா இல்லைன்னா உங்களுக்கு நீங்க வந்து திரும்பி திருப்பூர்லயே வச்சுட்டு, ஆனா இதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒரிஷா போன்ற மாநிலங்களில் இருக்கும் உபரி லேபரை அங்கேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்சென்டிவ் காட்டி, ஏன்னா அவங்க வந்து bangladesh அளவுக்கு சீப்பா இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க வந்து இது இன்றைக்கு இது பண்ணியே ஆகணும். அப்பதான் வந்து அந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியிலேருந்து வர அந்நிய செலாவணி இருக்குல்ல bangladesh க்கு, அது போயிடும். நான் நினைக்கிறேன் இதுதான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன் கார்த்திக். ஏன்னா இந்தியா வந்து ராணுவ படையெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எனக்கு என்ன அப்படின்னா, கையில பழம் வந்து கரெக்டா வந்தது, அதை அப்படியே நழுவி விட்டாங்க. பால்ல உழல வேற எங்கேயோ போய் விழுந்திருக்கு, சேத்துல விழுந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து 2-3 மாசமா எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கிறது அப்படின்னு தெரிந்து ஒண்ணும் பண்ணாம இருந்திருக்காங்கன்னா என்ன சொல்றது அதுக்கப்புறம். சோ இதான் நடக்கும் நான் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏன்னா அந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியோட $30 பில்லியன் அந்நிய செலாவணி குறைஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், bangladesh காலி. எந்த அட்வைசர் வரட்டும், எந்த ராஜா வரட்டும், எந்த அமெரிக்கா வரட்டும், ஒண்ணும் முடியாது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தான் வியாபாரம் பண்ண முடியும். இதுதான் பிரச்சனை அவங்களுக்கு. இதை வந்து இப்படிதான் தீர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்கிறது.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் பாராளுமன்றத்துல பதில் கொடுத்திருக்கார். அடுத்த கட்ட நடவடிக்கை பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம்.